தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதனால் அன்றைய தினம் பொது விடுமுறையாக தமிழக அரசு அறிவிக்க உள்ளது. 17வது மக்களவையின் பதவிக்காலம் 2024ஆம் ஆண்டு ஜூன் 16ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. இதையடுத்து புதிய மக்களவை அமைக்க புதிதாக தேர்தல் நடத்தப்பட உள்ளது. இந்த நிலையில் 18வது மக்களவைக்கான தேர்தல் தேதியை இந்திய தேர்தல் ஆணையம் மார்ச் 16ஆம் தேதி அறிவித்தது. அந்த வகையில் மக்களவைத் தேர்தல் 543 தொகுதிகளுக்கு 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. முதல் கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இறுதி மற்றும் 7வது கட்ட வாக்குப்பதிவு ஜூன் 1ஆம் தேதி நடைபெறுகிறது. இதில் தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதியான வெள்ளிக்கிழமை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதனால் அன்றைய அரசு தினம் பொது விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட உள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.